Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம வேலன் வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து அந்த கை வந்து இது மாதிரி ஆயிருக்குங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் என்னப்பா அது கல்யாணத்துக்கு தாலி கட்டியாவது ரெடி ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டு க்யூட்டாக அழகாக எல்லோரும் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து என்னடா எல்லாரும் சிரிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டே, அம்மா நான் என்னம்மா பண்ணுறதுன்னு சொல்லி வேதநாயகிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க நம்ம ரஞ்சித்து. சரி அடுத்தது நலங்கெல்லாம் எல்லாரும் வைக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வேலா நீ வைக்கணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்ருதி வந்து சொல்லிடுறாங்க முத்துவோட மனைவி. உடனே வந்து ஆமாம்ல வேலா நான் உன்னை எப்படி மறந்தேன், நீ போய் நலங்கு வைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த ஐயா வந்து பேசிடுறாப்புல ரத்னவேல் பாண்டியன். உடனே வந்து என்ன செய்யணும்னு தெரில நம்ம வேலனுக்கு. ஐயா அதனால் என்னய்யா நான் வைக்கணும்னு அவசியம் இல்லை தேவையும் இல்லை, விடுங்கய்யா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது உடனே கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வேதநாயகி. என்னப்பா அவன் தான் கூச்சப்படுறான்ல, அவனுக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொன்னோன்னே வந்து என்ன தம்பி சொல்கிற, அவனுக்கு இல்லாத உரிமைனா எனக்கு ஒன்றும் புரியல. சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேரும் ஒத்துமையாக வளர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போதே ரெண்டு பேரும் வந்து நல்லபடியாக வந்து இருக்கட்டுமே, என்ன சொல்கிற, நலங்கு வைக்கட்டும்க்கா, அப்புறம் தானே நம்ம அவங்க வீட்டுக்கு போயிட்டு நலங்கெல்லாம் வைக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா இதெல்லாம் தேவையா, அவன் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கான், வேலா ஐயா சொன்னால் கேட்பியா மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே சரியா உங்களுக்காக வந்து நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரத்னவேல் பாண்டியனுக்காக வந்து நலங்கு வந்து வைக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆப்போசிட்டில் ரேணுகா வந்து வந்துட்டாங்க. எனக்கு நலங்கு வைக்கிறதுக்காக அவங்க வீட்டில் வந்து ஃபங்க்ஷனை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா நீ உட்காந்து இங்கே வந்து நலங்கு வச்சுக்கிட்டு இருக்கியா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ முடிவே பண்ணிட்டியா, இவ தான் அவனோட மனைவின்னு, அது கனவுல கூட நடக்காதுன்னு மனசில் நினச்சிக்கிட்டு வேக வேகமாக வராங்க. ஐயா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலையா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நலங்கு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை விட்டுட்டு தான் வந்து இங்கே உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இது நியாயமா நீங்களே சொல்லுங்கள் பாப்போன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே ஐயா முன்னாடி இப்படியெல்லாம் பேசாத, என்னம்மா சொல்கிற, இன்றைக்கி உங்கள் வீட்டில் நலங்கு ஃபங்க்ஷனா அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து கேட்கும்போது என்னப்பா அங்கெல்லாம் எல்லா வேலையும் விட்டுட்டு உன்னை எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நல்ல நேரம் வேறு முடிய போகுது, அப்படி இருக்கும்போது இங்கெல்லாம் நீ என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையை இங்கேருந்து போ, அதுதான் வந்து ரேணுகாக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நீ செய்ய வேண்டிய மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இப்போல்லாம் வேலைனை அனுப்பவே முடியாது அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. என்னையா நீங்களும் இப்படி சொல்கிறீங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து கேட்குறாங்க. நாயகியும் வந்து ரேணுகாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நீ செய்கிறது கொஞ்சமே நியாயமாக இருக்கா, அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்களும் வந்து பாவம் தானே, பொண்ணுக்கு நலங்கு வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்களே, நம்ம வீட்டில் மட்டும் எல்லா ஃபங்க்ஷனும் வந்து தடபுடலாக பண்ணால் எப்படி, நான் வேலைனா கண்டிப்பாக அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரேணுகாவையும் இந்த வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ரத்னவேல் பாண்டியன். என்னப்பா சொல்கிற, ஒன்றும் புரியலையே, ரேணுகாவும் என்னோட பொண்ணு தான், இங்கேருந்து நான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து அனுப்பிச்சி வச்சேன்னு வச்சுக்கோங்க நல்ல நேரம் முடிஞ்சிடும், என் பொண்ணுக்கு நல்ல நேரத்தில் நலுங்கு வைக்கிற மாதிரி தானே அவங்க வீட்லேயும் வந்து நலுங்கு வந்து வைப்பாங்க, அப்படி இருக்கும்போது அதை நம்ம வீட்டுக்காரங்க வந்து மோசம் பண்ணதாக இருக்க வேணாம், என் பொண்ணு மாதிரி தான் ரேணுகாவும், என் பொண்ணு மாறி இல்லை என் பொண்ணு தான் அப்படிங்கிறபோது எல்லாரும் வந்து என் பொண்ணை எப்படி ஆசீர்வாதம் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த பொண்ணையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரத்னவேல் பாண்டியன் வந்து சுற்றி இருக்கிற எல்லாட்டையும் வந்து கேட்டோன்னே அப்படியே வந்து பக்கத்துலேயே வந்து சேர் வந்து போடுறாங்க நம்ம வள்ளி மேடம்க்கு பக்கத்தில். உடனே வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்துடுறாங்க. நம்ம ரேணுகா சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. மாலையை வந்து போட்டுறாங்க. போட்டோன்னு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து நலங்கு வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல ரேணுகாக்கு நம்ம வேலன். அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நலங்கு வைக்கிறாங்க. பாத்தியாடா அவனோட யோகத்தை, வள்ளிக்கு நலங்கு வைக்கிறான், ரேணுகாவுக்கு நலங்கு வைக்கிறான், நீ என்ன இருக்கியே, அம்மா என்னம்மா பண்ணுறது, கை இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நலங்கு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கிறம்போது கல்யாணத்துக்கு எப்படி வந்து இது மாதிரி வந்து சரி வருமா, நான் வந்து ரெண்டு கல்யாணத்துக்கும் போகணும்னு ஆசைப்படுவேன். வள்ளி கல்யாணத்தை விட்டுட்டு வேலன் கல்யாணத்துக்கு போக முடியாது. வேலன் கல்யாணம் நடக்கிறப்ப வள்ளி கல்யாணத்தில் என்னால் நிம்மதியாகவும் இருக்க முடியாது. என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு யோசனை தோணுது. ரெண்டு கல்யாணத்தையும் வந்து ஒரே மேடையில் நடத்தினா என்னங்கிற மாதிரி ரத்னவேல் பாண்டியன் வந்து கேட்டோன்னே வேதநாய்க்கு தூக்கி வாரி போட்டது. என்னப்பா நீயா ஒரு இடத்துல வந்து பெரிய இடத்துல இருக்கிறதுனால நீ உன் இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுக்கலாமா? ஏன் சொல்கிறேன்னா பெரிய பெரிய விஐபி வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய நடிகர்கள்லேருந்து எல்லாரும் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம வேலனுக்கும் ரேணுகாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா சங்கடமாக இருக்காதா? அவங்க வந்து நம்ம மேலே வருத்தப்பட்டுட்டா என்ன பண்ணுறது, யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னவேல் பாண்டியன். அக்கா என்னக்கா பேசுகிற, வள்ளியும் வேலனையும் எப்படிக்கா பிரிக்க முடியும்? தம்பி நீ என்ன சொல்கிற தம்பி, அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் வந்து போய் பார்க்கணுன்னு ஆசை இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல. அப்படி இருக்கும்போது அவங்க ஆசையை என்னால் பிரிக்க முடியாது. இதை பார்த்தா வந்து வேலனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி தான் தெரியுதுங்கிற மாதிரி வேதநாயகி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இதில் இந்த பிரச்சனையை வேறு சமாளிக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க அவங்க ரெண்டு பேரும் அவங்கள்ட்டயே வந்து கேட்போன்னு சொன்னோன்னே, நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து கேட்குறாங்க. மாப்பிள்ளை சொல்லு மாப்பிள்ளைன்னொன்னே, தம்பி என்ன சொல்கிற தம்பி, மாப்பிள்ளையா? ஆமாம் வருங்காலத்தில் மாப்பிள்ளையாக போகிறான்ல, அதனால தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கேன்னொன்னே வேதநாயகி வந்து சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக இருக்குது. என்னது தம்பி இப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வேலா சொல்லு வேலா அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் முடிவு தான்யா என்னோட முடிவு அப்படின்னு சொல்லும்போது, வள்ளி நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்காப்பா உங்கள் ஆசை என்னவோ அதுதான்ப்பா என்னோட விருப்பங்கிற மாதிரி சூப்பராக பேசிடுறாங்க. ரேணுகா உன் வீட்லேயும் சரி அதே மாதிரி பேச்சம்மா வீட்லேயும் நான் வந்து சம்மதம் வாங்கிக்கிறேன், நீங்கள் எதுக்கும் அதை நினச்சி கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது புதுசு புதுசாக வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே, இவன் வேறு மண்டபத்தில் இருந்துட்டா ரஞ்சித்துக்கும் வள்ளிக்கும் ஈஸியாக கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சா இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களேங்கிற மாதிரி வேதநாயகி வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம நம்ம ரேணுகாவை கூட்டிகிட்டு வேலன் மாட்டுக்கும் பைக்கில் வந்து போயிட்டே இருக்கிறப்ப திடீர்னு என்ன நினச்சாருன்னு தெரில, வண்டியை வந்து நிப்பாட்டிட்டாப்புல. ரேணுகா ஒரு நிமிஷம் இறங்க, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா? ஒரே மேடையில் வந்து ரெண்டு கல்யாணம் பண்ணுறதை பார்த்தா எனக்கே கஷ்டமாக இருக்கே, ஐயாவை மீறி நான் எப்படி தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி வேலன் வந்து கேட்குறாங்க. டேய் உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஏன் ரேணுகா நான் திட்டுற? பின்ன எவ்வளோ பெரிய சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு, நீ இன்னொரு மண்டபத்துலேயும் வள்ளி இன்னொரு மண்டபத்தில் இருந்தால் உன்னால் எப்பட்றா அந்த தாலியை வந்து கட்ட முடியும்? என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போதே வந்து ரஞ்சித் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நீ வள்ளி கழுத்தில் தாலி கட்டிடலாம்ல, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க, அதுதான் உனக்கு கரெக்டான முடிவாக வந்து கடவுளே வந்து முடிச்சு போட்டுட்ருக்காப்புல, நீ வந்து தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணாத. ஆமாம் இல்லை, இது கூட வந்து சூப்பரான ஐடியா தான். ஆனால் எப்படி நான் ஐயாவை மீறி தாலி கட்ட போகிறேன்னு தெரியல, வேணா உன் ஐயா கிட்டேயே வந்து நான் தாலி கட்ட போகிறேன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து கேட்குறாங்க. என்ன ரேணுகா கிண்டல் பண்ணுற? பின்ன ரஞ்சித் வந்து தப்பானவன் உனக்கே தெரியும், அப்போனா உங்கள் ஐயாவோட பொண்ணை வந்து நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்ட. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு மற்றவங்களுக்காக வந்து பேசுகிற? உன்னோட லட்சியம் என்னமோ அதுதானே நிறைவேற்றுறதுக்காக நீ யோசிக்கணும். என்னடா ஒன்று ஒன்றா உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது, நீயும் என்ன காதலிச்சு, ஆனால் நீ இந்த அளவுக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனந்தி கார்த்தி கல்யாணத்தை வந்து அடுத்த மாதம் வந்து தள்ளி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வேலன். என்னடா என்னடா எப்போ பார்த்தாலும் தப்பான முடிவாக எடுத்துக்கிட்டே இருக்க, நீ இது மாதிரி முடிவு எடுத்தேன்னு வச்சுக்கியேன், நீ என் கழுத்தில் தாலி கட்டுவேன்னு நினச்சி தான் எங்கள் அம்மா வந்து உங்கள் தங்கச்சிக்கும் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்காங்க. முதல்ல அந்த கல்யாணம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமேட்டு நீ மாற்றி தாலி கட்டினா கூட வீட்டில் வந்து சண்டை சச்சரவுன்னு வரதான் செய்யும். எங்கள் அம்மா உங்கள் பொண்ணை வந்து தள்ளி வைப்பாங்க, அதுக்கப்புறம் நான் பேசி சமாதானம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பிரிக்க முடியாதுல்ல. இதுவே வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்துச்சுன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பாக வந்து எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கும் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கும் ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்மா எனக்கு தோணாத விஷயம்லாம் உனக்கு தோணியிருக்கு. தோணுண்டா தோணும், கடைசி நேரத்தில் நீ என் கழுத்தில் தானே தாலி கட்டுவ, அப்போ கூட வந்து உனக்கு ஐயா புராணம் தான், எங்களை பற்றி நீ யோசிக்கவே மாட்டல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ரேணுகா. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து பைக்கில் வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. அவங்க அம்மா வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. ரேணுகாவோட அம்மா, என்ன தம்பி இதே மாதிரி வந்து அந்த வீட்டுக்கே சேவகம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? இன்றைக்கி நலங்கு ஃபங்க்ஷன் இருக்குது, என் பொண்ணுக்கு நலங்கு வந்து வைக்கணும்ல. அம்மா இதுக்காவியா வேலைன்னு வந்து திட்டுற? நலங்கு வந்து ஆல்ரெடி எனக்கு வச்சாச்சுமா பாருமா, ஐயா வீட்லேயே வந்து நலங்கு வந்து வச்சுட்டாங்க, என் பொண்ணுக்கு யார் அவங்க வந்து நலங்கு வைக்கிறதுக்குன்னொன்னே உடனே வேலனோட அப்பா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, நலங்கு வந்து நல்லபடியாக வைக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா ரெண்டு பேரோட கல்யாணத்தையும் வந்து ஒரே மேடையில் வந்து வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க ஐயா.